இந்த வீடியோ பார்ப்பதற்காக கிளிக் பண்ணி உள்ளே வந்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். மேலும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க விடுகதைக்குள்ளே போவோம். மரத்துக்கு மரம் தாவும் குரங்கு அல்ல, பட்டை போட்டிருப்பான் சாமி அல்ல, அவன் யார்? இதற்கான விடை அணில். வாரி வாரி வழங்குவான் வெளிச்சம், அதை வாங்கத்தான் ஆளு இல்லை, அவன் யார்? இதற்கான விடை மின்னல். வானத்தில் பறக்கும் பறவை, இது ஊரையே சுமக்கும் பறவை, அது என்ன? இதற்கான விடை விமானம். திங்க பழம் காய்க்கும், திங்காத காய் காய்க்கும், அது என்ன? இதற்கான விடை வேப்பமரம். ஓய்வு எடுக்காமல் ஏங்கும், ஓய்வு எடுத்துவிட்டால் மறுபடியும் ஏங்காது, அது என்ன? இதற்கான விடை இதயம். காற்றாடி பறப்பது எப்படி? கல்வி வளர்வது எப்படி? இதற்கான விடை நூலால். இவன் ஒரு பேப்பர் தான், ஆனால் மதிப்போடு இருப்பான், அவன் யார்? இதற்கான விடை பணம். இந்த வீடியோ முழுசாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.